அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் நேஸ்மணி விக்டர். நான் எஸ்பிஎம்மில் 11A எடுத்தேன். ஆரம்ப பள்ளி வந்து நான் சென்ட் ஃபிலோமினாவில் படித்தேன். அப்புறம் ஸ்ரீபுத்ரியில் இங்கே எஸ்பிஎம் எடுத்தேன். இந்த தேர்வு கிடைக்க நான் வந்து நிறைய ட்ரையல் பேப்பர்ஸ், டீச்சர்ஸோட உதவியுடன் இந்த ரிசல்ட்டை பெற்றேன். நான் ஆக்சுவலி டியூஷன் எதுவுமே போகல. ட்ரையல்ஸ்க்கு அப்புறம் தான் நான் அட்மேட்ஸ் டியூஷன் போனேன். ஸோ நீங்கள் முழு முயற்சி எடுத்து நீங்கள் படிச்சிங்கன்னா கண்டிப்பாக என்ன மாதிரி நல்லா ரிசல்ட் எடுப்பீங்க. தைரியமாக இருங்க, கண்டிப்பாக நல்லா செய்வீங்க எல்லாரும்.
வணக்கம். என் பேர் கார்த்திகா நீலமேகம். நான் வந்துட்டு எஸ்பிஎம்மில் 10 A's 1 B எடுத்திருக்கேன். நான் ஆரம்ப பள்ளி கம்புங் சிமி தமிழ் பள்ளியில் படித்தேன். இப்போ வந்துட்டு ஸ்ரீபுத்திரி இடைநிலை பள்ளியில் படித்தேன். இந்த நல்ல ரிசல்ட்க்கு நான் நல்லா உழைச்சிருக்கேன்னு எனக்கு தெரியும். இந்த வேலையில் வந்துட்டு என்னோடய பெற்றோர், தாத்தா பாட்டி, குடும்பத்தினர், அப்புறம் என்னோடய ஆசிரியர்கள், அப்புறம் பிரத்யேக வகுப்பு ஆசிரியர்கள் அனைவருக்கும் இந்த வேலையில் நான் என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
வணக்கம். என் பெயர் பாக்கியலட்சுமி, தகப்பனார் பெயர் ஆறுமுகம் சோலைமலை. நான் ஆரம்ப பள்ளி வந்து சென்ட் ஃபிலோமினா கான்வென்ட்டில் படித்தேன். நான் தமிழ் ஸ்கூலில் படிக்கிறதுக்கு நான் ரொம்ப பெருமையாக இருந்தேன். அப்பயும் சரி இப்பயும் சரி. தமிழ் பாடம் நான் எஸ்பிஎம் எடுத்தேன். இப்பொழுது எஸ்பிஎம்மில் 11A நான் எடுத்திருக்கேன். இதுக்கு முதல் காரணம் என்னோடய பெற்றோர்களுக்கு மிக்க நன்றி. பெற்றோர்னா எங்கள் அம்மாவுக்கு மிக்க நன்றி. எனக்கு உறுதுணையாக இருந்த என்னோடய அக்கா, எங்கள் மாமா, முக்கியமாக என் ஆசிரியர்கள், நண்பர்களுக்கு மிக்க நன்றி. என்னதான் நான் எவ்வளோ தாழ்வாக ரொம்ப தாழ்வு நிலைமையில் இருந்தாலும் என் கூட இருந்தவங்க எல்லாருமே எனக்கு ரொம்ப துணையாக இருந்து உதவி செஞ்சுருக்காங்க. சாதாரண குடும்பமாக இருந்தாலும் நாங்களும் படித்தோம். ஸோ வந்து எனக்கு துணையாக இருந்த எல்லாருக்கும் அனைவருக்கும் நன்றி. இதுக்கப்புறம் வர எஸ்பிஎம் மாணவர்களுக்கும் வாழ்த்துக்கள்.
வணக்கம். என் பெயர் தனுவாக்ஷி. என்னோட தகப்பனார் பெயர் சிவசுப்பிரமணியம். என்னோட தாயார் பெயர் ராஜேஸ்வரி. நான் எஸ்டி கெட்டிக்கராஜன் தமிழ் பள்ளியில் படித்தேன். நான் இப்பொழுது எஸ்எம்கே சுங்காய்பரி பள்ளியில் பயில்கிறேன். நான் 9 ஏக்கள் பெற்றிருக்கிறேன் இந்த எஸ்பிஎம் தேர்வில். இதற்கு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் இந்த எஸ்பிஎம் தேர்வுக்காக மிகவும் கடினமாக உழைத்திருக்கிறேன். இரவு பகல் பாராமல் நான் உழைத்து என்னுடைய மிகவும் முடிந்த முயற்சியை நான் போற்றிருக்கிறேன். இந்த தேர்வு கிடைத்ததற்கு நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.
மலர் நல்லகுமார். நான் தொடக்கப்பள்ளி வந்து சென்ட் ஃபிலோமினா படித்தேன். இப்போ ஸ்ரீபுத்திரி படிக்கிறேன். நான் படித்து இப்போ எஸ்பிஎம் தேர்வு வந்து இப்போ தான் எனக்கு தேர்வு அறிக்கை வெளியாக வந்துச்சு. நான் 9 எடுத்திருக்கேன். நான் வந்துட்டு நன்றி சொல்கிறது வந்து என்னோடய பெற்றோர்களுக்கும் என் ஆசிரியர்களுக்கும். அவங்க அயராது எனக்காக ரொம்ப டைம்லாம் ஸ்பெண்ட் பண்ணி நான் கேட்குற கேள்விக்கெலாம் ரொம்ப இதாக எனக்கு கைட் பண்ணாங்க. அதுக்கு ரொம்ப நன்றி.
நான் உண்மையிலேயே ஹார்ட் ஒர்க் போட்டு நல்லா படித்தேன். அதுக்கான ரிசல்ட் இன்றைக்கி என் கையில் இருக்குது. நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நான் எதிர்காலத்தில் வந்து ஒரு ஆசிரியராக வரணும்னு ஆசைப்பட்றேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் கவிஷ்ணா, தகப்பனார் பெயர் சீனிவாசகம் தங்கமலர். நான் வந்து முதல்ல சென்ட் ஃபிலோமினா தமிழ் பள்ளியில் தான் படித்தேன். அங்கிருந்து என்னோட நான் வந்து SMK ஸ்ரீபுத்திரியில் தொடர்ந்து SPM இங்கே முடிச்சிருக்கேன். தமிழ் பள்ளியிலேருந்து இங்கே வந்து தேசிய மொழியில் முதல்ல எடுக்க ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் டியூஷன்லாம் படித்து அந்த பள்ளியில் உள்ள ஆசிரியர்கள் வழிகாட்டல் மூலமாக நாங்கள் வந்து நல்ல தேர்ச்சி பெற்றிருக்கேன். நான் 9 எடுத்திருக்கேன். அதுக்கு எங்கள் அப்பா செக்யூரிட்டி கார்டு வேலை செஞ்சு எங்களை கஷ்டப்படாமல் வளர்த்தாரு. அவருக்கு ஒரு நன்றி. எங்கள் அம்மா எந்த நேரமாக இருந்தாலும் கஷ்டப்படாமல் நாங்கள் எங்கே கூப்பிட்டாலும் டியூஷனுக்கு போய் விடுறதுலேருந்து சமைச்சு வைக்கிறதுலேருந்து கால் வலி இருந்தாலும் அவ்வளோத்தையும் எங்கள் அம்மா எங்களுக்காக செஞ்சுருக்காங்க. அப்புறம் எங்கள் அக்கா எனக்கு ஒரு வழிகாட்டியாக முன்னுதாரணமாக இருந்து நான் இந்த மாதிரி ஒரு நல்ல தேர்ச்சி பெறுறதுக்கு ஒரு முன்னோடியாக விளங்குன எங்கள் அக்கா. அப்புறம் என்னோட டியூஷன் சார் மிஸ்டர் கோபாலன், அவருக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்க விரும்புகிறேன். அப்பா அம்மா வச்சு எங்கள் மேலே வச்ச நம்பிக்கையை அவரும் எங்கள் மேலே வச்சார். பள்ளி ஆசிரியர்கள் அனைவருக்கும். நான் எப்படி படிப்பேன்னா, டியூஷன் முடிஞ்சு வந்து வீட்டு பாடம் செய்யணும், எப்படியும் நேரம் பத்தாது. ராத்திரியில் 2 மணி நேரம் தூங்கிலாம், SPM டைம்லாம் ராத்திரியில் 2 மணி நேரம் தூக்கம் தான். ஆனால் பரீட்சை முடிஞ்சு நல்லா ரெஸ்ட் எடுத்து தான் ஆகணும். ஏன்னா அப்போ தான் படிப்பு மண்டையில் ஏறும் இல்லையா? அப்போ ஆனால் கொஞ்ச நேரம் தூக்கத்தை வச்சு அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருந்தாலும் அதை தேர்வில் போய் காட்டாமல் நல்லா படித்து நல்லா இதெல்லாம் இந்த பாடங்கள்லாம் மீள் பார்வை செஞ்ச வசி இந்த தேர்ச்சி எனக்கு கிடச்சி. அதே மாதிரி எதிர்காலத்தில் உள்ள என்னை போன்று ஏழ்மை நடுத்தர குடும்பத்திலேருந்து வந்த மாணவர்களுக்கு என்ன சொல்லிக்கிறேன்னா, நீங்கள் உங்கள் அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்கணுன்னா நல்ல தேர்ச்சி கையில் இருக்கணும். அதுக்கு நீங்கள் நல்லா படித்து நல்லா முன்னேறினா தான் முடியும். உங்கள் கஷ்டத்தெல்லாம் பின்ன வச்சுட்டு உங்கள் முன்னுக்கு மட்டும் பாருங்கள். எப்பயும் ஏனிய வானத்தை நோக்கி போடுங்கள் தானே சொல்லுவாங்க. அப்படிதான் நீங்கள் அப்படி போட்டிங்கன்னா உங்களோட கஷ்ட காலங்கள் எதுவுமே உங்கள் கண்ணு முன்னுக்கு தெரியாது. நீங்கள் நல்ல தேர்ச்சியும் பெற முடியும். என்ன நம்புங்க, நான் உங்களுக்கு முன்னோடியாக விளங்கணும்னு ஆசைப்படுறேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் யோகாஷினி, தகப்பனார் பெயர் சுரேஷ். என்னோடய SPM result வந்து 10 A's. நான் வந்து ஆரம்ப பள்ளி வந்து சென்ட் ஃபிலோமினா கான்வென்ட் படித்தேன். இடைநிலை பள்ளி வந்து SMK Sriputhri படிக்கிறேன். எனக்கு வந்து இந்த ரிசல்ட் கிடச்சதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் இந்த ரிசல்ட் எடுத்ததுக்கு வந்து என்னோடய குடும்பத்தாளர்கள், என்னோடய பெற்றோர்கள், ஆசிரியர்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா இவங்க இல்லாமல் எனக்கு இப்படியாப்பட்ட ரிசல்ட் கிடச்சிருக்காது. இன்னொன்று வந்து நான் SPM செய்யும் போது எங்கள் அக்கா கீர்த்திகா அவங்க ஒரு ஆள் கொலவி கடிச்சு இறந்தாங்களே, அது எங்கள் அக்கா தான். அவங்க இறந்துட்டாங்க. அது அந்த சூழ்நிலை வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. அந்த சூழ்நிலையிலையும் நான் படித்தேன். நான் என்ன சொல்ல வரேன்னா, எப்படியாப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் முயற்சி பண்ணி படிங்க. வருத்தப்படுறேன்னு ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு முயற்சி பண்ணாமலாம் இருக்காதீங்க. நன்றி.